ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இந்த வீடியோவில் சன் டிவியில் சுந்தரி அப்படின்னு ஒரு சீரியல் வந்துச்சுல, அதில் நடித்த கேப்ரியலா செல்லஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க சமீபத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கி இருக்கதாகவும் பட வாய்ப்புக்காகத்தான் இப்படிலாம் வீடியோ போட்டு வந்துகிட்டு இருக்கதாகவும் செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனால் இதை பார்த்த அந்த சீரியல் ரசிகர்கள் செம்மையாக கடுப்பாயிட்டு கேப்ரியலாவை பயங்கரமாக வாய்க்கு வந்தபடி திட்டி வந்துகிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுந்தரி அப்படின்ற அந்த சீரியல் நடிச்சு தான் இவங்களுக்கு ஓரளவுக்கு பெயரே கிடைச்சிது. பரவாயில்லப்பா இந்த பொண்ணு நல்லா நடிக்குதே அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. அந்த சீரியலில் ரொம்பவே வந்துட்டு பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்ற மாதிரி நடிச்சிருப்பாங்க. ஆனால் அப்படியே இன்ஸ்டாகிராம் சைடு போய் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த பொண்ணு தானா இது அப்படின்ற அளவுக்கு இவங்க சமீபத்தில் வெளியிட்டிருக்க வீடியோக்கெல்லாம் அந்த அளவுக்கு உச்சக்கட்ட கவர்ச்சியாக இருக்குது. இருந்தாலும் ஒரே ஒரு சீரியலில் மட்டும் நடிச்சுட்டு இவ்வளோ கவர்ச்சி தேவையா அப்படின்ற மாதிரி அந்த வீடியோஸை பார்த்து நிறைய பேர் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக இவங்க இவ்வளோ கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க இதுக்கு முன்னாடியே மாடலிங்கில் இருந்திருக்காங்க. நிறைய வந்துட்டு என்ன சொல்றது விழிப்புணர்வு நாடகத்துலலாம் நடிச்சிருக்காங்க. அவ்வளோ எதுக்குங்க இப்போ நடிப்புக்கான ஒரு ஸ்கூல் கூட நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. சாரி, நடிப்புக்கான ஒரு ஸ்கூலை நடத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களோட அடுத்த டார்கெட்டே வந்துட்டு சினிமா பக்கம் போகணும் அப்படின்றதுக்காக தான். ஆல்ரெடி சினிமாவில் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடிச்சு வந்திருக்காங்க. ஸோ சினிமாக்குள்ளே போகணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தற்போது செய்திகள் வந்துட்டு இருக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்களையும் புகைப்படங்களும் பார்த்தா உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும். இருந்தாலும் ஒரு சீரியலுக்கு இது ஓவர் தாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி தான் வந்துகிட்டு இருக்காங்க. உங்களை அந்த சீரியல் நாங்கள் எப்படி பார்த்தோம், இப்போ இப்படி ஆயிட்டீங்களே அப்படின்னு கேட்டு வந்துகிட்டு இருக்காங்க. மேபி இன்னொரு சீரியல் வாய்ப்புக்காக கூட இந்த மாதிரி கவர்ச்சியில் இறங்கி இருக்கலாம். ஏன்னா இப்போ வாய்ப்புக்காக சினிமா நடிகைகளும் சீரியல் நடிகைகளும் கவர்ச்சியில் இறங்குறது ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. ஸோ அந்த வரிசையில் கேப்ரியலா செல்லஸும் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.